அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இளம் வயதில் பெண்ணோட பெண்ணை விதவை கோலத்துல பாக்குறது. பெத்தவங்க இருக்கிறாங்க, ஒரு பொண்ணு முப்பது வயசுக்குள்ள விதவை பொண்ணாகுது. அந்த பொ அம்மா அப்பா சுமங்கலியா இருக்கிறாங்க இந்த பக்கம், சரிங்களா? இந்த பக்கம் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமங்கலத்தை அழகுது. இது அவங்க அம்மா அப்பா பாக்குறாங்க. இது இது பேர் என்ன? பெத்தவங்க பார்க்கணுங்க. கூட பிறந்த தங்கச்சியும் பார்க்கணும், கூட பிறந்த அக்கா வந்து பார்க்கணும், கூட பிறந்த அண்ணனும் பார்க்கணும், கூட பிறந்த அம்மாவும் பார்க்கணும். ஒரு குடும்பமே ஒரு பொண்ணு சுமங்கலியா இருந்து அமங்கலியா போற விஷயத்த பாக்குறாங்க அப்படின்னா இதோட பெண் சாபம் உங்களுக்கு வேற என்ன வேணும் உங்களுக்கு? சரிங்களா? இது ஆச்சா. அப்புறம் பார்த்தீங்கன்னா
இதை இதை யாருமே வந்து பெத்தவர்கள் வந்து விருப்பப்பட மாட்டாங்க. பெத்தவங்க சைடுல இருந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு இன்னொரு ஒரு மறுமணம் பண்றதுக்கான ம்.
இது இது எங்கேருந்து வருதுன்னு கேட்டாக்கா முன் முன்னோர் வழியில வரக்கூடிய பெண் வழி சாபமும் பெண் வழி கர்மமும் பெண் வழியால் ஏற்பட்ட மன அழுத்தம், இதெல்லாம் உண்மை.
இப்ப அந்த முன்னோர்களுடைய ஒரு pen sabam வந்து இப்ப இருக்கக்கூடிய பெண்ணை தான் பாதிக்குமா?
பாதிக்கும். ஜாதகத்துல இருக்கு, ஜாதகத்துல பார்த்தோன்னு சொல்லிடலாம், இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு. அதே பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் எல்லை மீறி போய் வாழ்க்கை, ஆஹ் தப்பான வாழ்க்கை வாழ ஆசைப்படுறது, மறைமுகமா வாழ்வாங்க. சில பெண்கள் மறைமுகமா வாழ்வாங்க. எல்லாம் ஜோசியர் சொல்ல முடியும், நம்ம நேரில் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
இப்ப இந்த தப்பான வாழ்க்கைன்னு சொல்றீங்கல்ல, இது வந்து ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கு ஒருக்கா மாறுபடும். இப்ப இன்னைக்கு நமக்கு இங்க தப்புன்னு படுது, ஆனா இது வந்து வெளிநாட்டுல அது தப்பா இல்ல சில விஷயங்கள்லாம். அப்ப இந்த இ- இதனால அந்த சாபங்கள் எல்லாமே வந்து மாறுபடுமா?
என்னைக்குமே சாபம் சாபம் தான், மாறவே மாறாது.
ம்.
என்னோட இன்பத்துக்கு இந்த இந்த என்னோட இன்பத்துக்கும் என்னுடைய உடல் உணர்ச்சிகளும் இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, சரிங்களா? இதுல இது இன்னொரு விஷயம் கேட்டாக்கா, உம் நீங்க ஒரு விஷயத்துல ஒரு ஒரு பெண்ணு வாழ வச்சீங்களேன், ஒரு பெண்ணு வாழ அப்படின்னா, இல்ல வாழ வழி இல்லை அப்படின்னா, அந்த பொண்ணை வாழ்க்கை கொடுக்கறதுக்கோ வாழ்க்கை வழி சொல்றதுக்கோ நான் கண்டிப்பா இந்த சமுதாயத்துல ஆள் வேணும். நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா ஒரு பெண்ணா பிறந்துட்டா அவளுக்கு உடல் உண்டு, அவளுக்கு உணர்ச்சி உண்டு, அவளுக்கு மனசு உண்டு, சரிங்களா? ஒரு நபர் எனக்கு எனக்கு இப்ப எனக்கு ஆன்மீகம் பிடிக்கும், எனக்கு விருப்பம் இந்த இந்த ஆன்மீகத்துக்குள்ளதான் இருப்பேன், எனக்கு வேற வாழ்க்கை பிடிக்குனாக்கா நான் ஒரு காய் வச்சு கட்டிட்டு போறதுக்கு எனக்கு விருப்பம் உண்டு.